தமிழக அரசு தொடங்கியுள்ள நான் முதல்வன் திட்டத்தால் ஏழை மாணவர்கள் பலர் அரசு அதிகாரிகளாகியுள்ளனர் என்று சட்டப்பேரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். உயர்கல்வித்துறையின் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பதிலுரை வழங்கி பேசிய அவர், நான் முதல்வன் திட்டத்தால் விவசாயிகள், கூலி தொழிலாளிகள், குடிசைவாசிகளின் பிள்ளைகள் இன்று அரசு அதிகாரிகளாகி வருகின்றனர் என்று தெரிவித்தார்.
உயர்கல்வியில் நீங்கள் செய்த சாதனை, நான் முதல்வன் திட்டத்தில் நீங்கள் படைத்திட்ட அற்புத சாதனை. கோவணம் மட்டுமே கட்டி கொண்டிருந்தவனுடைய பேரன் இன்று அரசு அலுவலகங்களில் அதிகாரி. வயலில் நாற்று நட்டு கொண்டிருந்தவனுடைய மகள் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மாணவி. சாக்கடை அள்ளியவன் வீட்டு பிள்ளை இன்றைக்கு நகராட்சி ஆணையர். பேனா பிடித்து எழுதத் தெரியாதவனுக்கு பிறந்த பிள்ளை இன்றைக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர். கோயிலில் நுழையக்கூடாத ஜாதியில் பிறந்தவன் இன்று இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரி. உயர் ஜாதியினர் முன்பு நிமிர்ந்து நிற்க முடியாத ஜாதியில் பிறந்தவன் இன்று மிடுக்காக நிற்கும் போலீஸ் அதிகாரி. ஏடெடுத்து படிக்க தெரியாதவன் வீட்டு பிள்ளை இன்று ஐடி துறையில் அமெரிக்காவில். இவை அனைத்தும் எல்லோருடையது. எல்லோர் வாழ்விலும் உதவியவர், உதவுபவர், உதவிக்கொண்டு இருப்பவர் தமிழக முதல்வரே. உங்களை தவிர வேறு யாரை நான் இந்த நேரத்தில் சொல்லிவிட முடியும்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.